Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நல்ல சத்தான ஒரு பொருள் தாங்க. பெண் பிள்ளைகள்லாம் வயசுக்கு வந்தால் எல்லாம் நம்ம அந்த காலத்தில் தருவாங்க Karuppu ulundu Payasam. கருப்புளுந்தும் களி பண்ணலாம். ஆனால் களிக்கெல்லாம் ரொம்ப நெய்யெல்லாம் செலவாகும். அதனால ரொம்ப சிம்பிளாக நம்ம பாயாசம் வச்சுக்கலாம். நான் இப்போது இந்த கப்பில் 2 கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. இதை நல்லா தொடச்சிட்டு வச்சுருக்கேன். 2 கப் எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு துணியில் க்ளீனாக தொடச்சிருங்க. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். இதை பொன் வறுவலை வறுத்துக்கலாங்க. சரிங்களா? பார்க்கலாம். இது நல்லா வறுப்பழுக்க கொஞ்சம் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்தோம். பாருங்கள், இது உங்களுக்கு தெரியுதா? இதில் கோல்டன் கலராக எடுத்து பாருங்கள், பொன் வறுவலாக ஆகிடுத்து. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. ஒரு 1/4 கப்பு பச்சரிசி நொய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பச்சரிசி கூட எடுத்துக்கோங்க. 1/4 கப் எடுத்துக்கோங்க. இதுவும் நம்ம பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். இது கூடவே நம்ம 1/4 கப்பு பதாம், 1/4 கப்பு முந்திரியும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் இது வறுபட்டும் பார்க்கலாம். 1/4 கப்பு பதாம் அரிசி கூடவே போட்டு வறுத்துக்கலாங்க. 1/4 கப்பு முந்திரி. நம்ம கொஞ்சம் பாயசம் கொஞ்சம் லட்டும் இதிலே பிடிச்சிருவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ முந்திரி இவ்வளோ பதாம்லாம் போடுறேன். நீங்கள் பாயசம் மட்டும் போடணுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் முந்திரி பருப்பு பதாமை. அவ்வளோதாங்க. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி பொன்னிறமாக ஆகிடுத்துங்க. நம்ம இப்போ இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் எடுத்து இதுலேயே கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறி வந்தப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. இதுலேயே நான் ஒரு 10 ஏலக்காய் போட்டுக்கிறேன். 5 7 8 9 10 11 போட்டிருக்கேங்க. 11 ஏலக்காய் 10 ஏலக்காய் போட்டு நல்லா வாசனைக்காக அரைச்சிக்கணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இது ஆறுந்தும் நான் பார்க்கலாங்க. இப்போ ஆறு எடுத்துங்க, நம்ம அரைச்சிக்கலாம். பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறோம், ரொம்பவும் போடுற வேண்டாம்.
ஓகே, அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக, ரொம்ப மைய இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணுங்க. ரொம்பவும் கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ இந்த தட்டில் கொட்டிடலாம். ஏன் தட்டில் கொட்டினா ஆறும், அதனால தாங்க. அப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம், தேவையானது யூஸ் பண்ணிவிட்டு. இதையும் அரைச்சிட்டு வந்துடுறாங்க. இப்போ பார்க்கலாம். ரெண்டாவது பேட்சும் அரைச்சிட்டாங்க, இதையும் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம பாயசத்துக்கு தண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம பாயசம் பண்ணுறதுக்கு கரைச்சிக்கலாங்க. ஒரு அரை கப்பு பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம் முதல்ல. இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இருக்கட்டுங்க, இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். அப்புறம் இந்த கரைச்சலை நம்ம விடலாங்க, பார்க்கலாம். அடுப்பை தச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் 2 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது லைட்டாக சூடாகட்டுங்க, பார்க்கலாம். லைட்டாக சூடானதும் நம்ம இந்த கலக்கி வச்ச இதை ஊற்றிடுவோங்க. இப்போ நம்ம இதை கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் இதுக்கு தேவையான இது சுத்தமான மண் இல்லாத வெல்லங்க, அரை கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கூடுதலாக வேணுன்னா நீங்கள் கூடுதலாக போட்டுக்கோங்க, இல்லை கம்மி பண்ணி கூட குடிக்கலாம். இல்லையா சுகர் பேஷண்ட்டு அப்படிலாம் இருக்காங்கன்னா, பெரியவங்க யாருன்னா இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு கூட நீங்கள் கஞ்சி காசி தரலாங்க. டெய்லி ஒரு கிளாஸ் குடிக்கலாங்க, ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. பெண் பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லைங்க, ஆண் பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். அவங்களுக்கும் நல்லா வலுவாக இருப்பாங்க இல்லைங்களா? உழைக்கிற பசங்க, அதனால் வளர்கிற பசங்க, அதனால் ஆண் பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. கொதிச்சு வரும்போது இதில் நம்ம ஒரு அரை கப்பு தேங்காய் பூவும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் பூவில் அந்த எப்போதும் சொல்கிற மாதிரி ப்ரௌன் பாட்டை எடுத்துகிட்டு ஒரு சின்ன முடி, சின்ன தேங்காய் தாங்க அது, ஒரு அரை முடி தேங்காய் மிக்சியில் போட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இனிப்பு எடுத்து கொடுக்கங்க, சும்மா அப்படி லைட்டாக. இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. கொஞ்சம் முந்திரி பருப்புங்க, முந்திரி பருப்பு பதாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா ஒரு கொதி வந்ததும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா இது ஆற ஆற திக்காகுங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. மனம் நல்லா வாசனை கம கமன்னு வருதுங்க. அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. இப்போது இந்த நம்ம அரைச்சி வச்ச பொடியிலே ஒரு கப்பு பொடி எடுத்துக்கிட்டேன். நம்ம லட்டு பண்ணிக்கலாம். ஒரு அரை கப்பு வெல்லம், இது ரெண்டும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். மீதி இருந்ததை பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம எப்போ தேவையோ அப்போ நம்ம இந்த மாதிரி கஞ்சி காசி குடிச்சிக்கலாம், பாயசம் மாதிரி. சரிங்களா? இதை ஒரு ஓர வச்சிடலாம். இதை நான் இப்போ அரைச்சிட்டு வரேங்க, பார்த்துடலாம். இப்போ இது ஒரு தட்டில் போட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதில் நம்ம நெய் விட்டு தேவையான அளவு லட்டு பிடிச்சிக்கலாங்க. இதில் வேணும்னா நீங்கள் சின்ன சின்னதாக முந்திரி பருப்பு பதாம்லாம் கட் பண்ணி கூட போட்டு செய்யலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் பதாம் முந்திரியெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். அதனால் நான் இப்போ போடலைங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்தி, ரொம்ப ரொம்ப சுவையானதுங்க. இப்போ நான் மொத்தமாக எல்லா லட்டும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், லட்டு பிடிச்சி முடிச்சிட்டேங்க. 8 லட்டு வந்திருக்குங்க. ஒரு கப்பு மாவு, அரை கப்பு வெல்லத்துக்கு 8 லட்டு வந்திருக்குங்க. மீதி நம்ம மாவை எடுத்து வச்சிட்டோம். அது எப்போ வேணாலும் நீங்கள் லட்டாக பிடிச்சிக்கோங்க, இல்லை பாயசமாக காசிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. பாருங்கள், இது இன்னும் சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் முதல்ல விட இப்போ பாருங்கள் நல்லா திக்காயிடுத்து. இன்னும் திக்காயிடுங்க ஆற ஆற. சரிங்களா? நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க.
பாருங்கள், நம்ம செஞ்ச உளுந்தம் பாயசம், கருப்புளுந்து பாயசம், கருப்புளுந்து லட்டுங்க சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் அமேசிங்காக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், ஆண் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், வயசானவங்களுக்கும் கொடுக்கலாங்க. நம்மளும் சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லது. இரும்பு சத்து உடையது. அதனால் நீங்களும் இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.